எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, nifty 50யோட PE ratio என்ன, இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணலாமா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எதனா ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை கான்டாக்ட் பண்ணாலும் சரி, இல்லை மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டாலும் சரி, மார்க்கெட் இப்போ ஹை வேல்யூவேஷனில் இருக்குது, இல்லை லோ வேல்யூவேஷனில் இருக்குது, இப்போ வாங்கலாம், இல்லை இப்போ வாங்கக்கூடாது, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த வேல்யூவேஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது, பர்டிகுலர் ஸ்டாக்குக்கு எப்படி வேல்யூவேஷன் கண்டுபிடிக்கிறதுங்கிறதா நம்ம price to book ratio and price to earning ratio எப்படி பார்க்குறதுங்கிறத ஒரு ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருந்தோம். புது வியூவர்ஸ் அதை பார்த்துட்டு வந்துருங்க, இது இன்னும் ஈஸியாக புரியும். அப்போ nifty 50க்கு எப்படி வேல்யூவேஷன் பார்க்குறது, இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா மார்க்கெட்டில் எப்போல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த டைம்லாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறத நீங்களே கற்றுப்பீங்க. இன்னொருத்தரை எப்பயுமே சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. கட்டாயமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ 2024 பிப்ரவரி மாதம் நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ nifty 50யோட PE ratio பார்த்தீங்கன்னா 22.5. ஒரு 24 வருஷம் டேட்டாவை மொத்தமாக நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணிடலாம். எதுக்கு அப்படின்னா, அப்போ தான் நமக்கு மார்க்கெட் எப்படிலாம் ரியாக்ட் ஆயிருக்கு, PE ratio வச்சுட்டு எப்படிலாம் ரியாக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். 2000லேருந்து நான் டேட்டா எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு எல்லா இயர்லேயும் PE ratio explain பண்ணால் ரொம்ப புரிஞ்சுக்காமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எந்தெந்த இயரில் எந்தெந்த மந்தில் ரொம்ப PE ratio கம்மியாக இருந்ததோ அந்த மந்தில் nifty என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் ஒரு சாம்பிள் நான் எடுத்திருக்கேன். அதை சார்ட்லேயுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ 2000ல் பார்த்தீங்கன்னா nifty 50யோட PE ratio 26 இருந்திருக்கு பிப்ரவரியில். அதுக்கப்புறம் 22, 23, 29 கிராஜுவலாக இறங்கிட்டே இருந்திருக்கு. 2001 பாருங்கள் 22, 17, 14, 15 குறைஞ்சிட்டே வருது. 2002லையும் பாருங்கள் அந்த 17, 16, 14 அந்த ரேஞ்சிலே வந்துட்டுருக்கு. ஸோ 2003 மே மந்தில் பாருங்கள் 11.7 இருக்கிறதுலே ரொம்ப லோ PE ratio அப்போ தான் வந்திருக்கு, 11.7. ஓகே, இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதை திரும்ப சார்ட்லையும் பார்த்துடலாம், எங்கெங்கே லோ இருக்குங்கிறத இங்கே பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள் 2004 அதே மே மாதம் 11.9 வந்திருக்கு, திரும்பவும் அகேன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2005, 2006 பாருங்கள் 17.5 மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அது ரொம்ப லோவில் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். 2006லேயே 17.5க்கு அப்புறம் 18, 19, 20, 21 அப்படி போயிருக்கு. திரும்ப 2007 அதே ரேஞ்சில் தான் 18, 19, 20 இருக்குது, 27 வரைக்கும் போயிருக்கு. 2007 டிசம்பர் பாருங்கள் 27லாம் போயிடுச்சு. அதுதான் அந்த ரெட்டில் இருக்கிறதெல்லாம் PE ratio ரொம்ப ஹையில் இருக்கிறதா ரெட்டில் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் 2008 பாருங்கள் 22, 20, 17, 18 கிராஜுவலாக குறைஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. பட் நவம்பர் மாதம் பாருங்கள் வெறும் 12.1, 2008 நவம்பர் 12.1 அதை நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள் அகேன் 13, 14, 16, 20 அகேன் இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
2009 டிசம்பர்லாம் 23 போயிடுச்சு. 2010 பாருங்கள் 22, 23, 24, 24.5 டிசம்பர் 2010. ஸோ இன்க்ரீஸ் ஆகிடுச்சு நல்லாவே. அதுக்கப்புறம் பாருங்கள் 2011 அகைன் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. 21, 20, 19, 18, 17 குறைஞ்சிட்டே வருது. கடைசி 2011 டிசம்பரில் பாருங்கள் 16.8, அதை நான் மார்க் பண்ணியிருக்கேன் பிளாக் லைனில். 2012, 13, 14 இது எல்லா 3 வருஷமும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. 17, 18, 19 அந்த ரேஞ்சிலேயே இருக்குது. 20, 21 போயிடுச்சு. 2014 டிசம்பரில் 21 போயிடுச்சு. நெக்ஸ்ட் 2015 பாருங்கள் 22, 23 அந்த ரேஞ்ச் போயிருக்கு. 2016 பிப்ரவரியில் பாருங்கள் 18 ரொம்ப லோ ஆயிருக்கு. ஸோ அதை நான் மார்க் பண்ணியிருக்கேன். 2017, 18, 19 இந்த 3 வருஷமும் பார்த்தீங்கன்னா PE ratio 22க்கு மேலேயே தான் இருக்குது. அகைன் 20க்கு மேலேயே தான் இருக்குது. 22, 23, 24, 27, 28, 29 ஆக்சுவலாக அந்த ரேஞ்சுக்கெலாம் போயிருக்கு. இது பாருங்கள் 2019 ஜனவரியில் ஜூன் மாதம் பாருங்கள் 29லாம் ரீச் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் 28 டிசம்பர், அதாவது 2019 டிசம்பரில் 28. அதுக்கப்புறம் 2020 பாருங்கள் மார்ச் மாதம் வெறும் 19.4, ரொம்ப குறைஞ்சிருக்கு. 26, 25, 29லாம் இருந்தது, வெறும் 19 வந்துருச்சு 2020 மார்ச் மாதம். அதை நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள் 2021 ஜனவரிலாம் 36, 39லாம் போயிருக்கு. PE ratio எங்கே இருக்குது? 39லாம் போயிருக்கு 2021. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக குறைஞ்சிட்டே வந்துட்டு 24, 23 குறைஞ்சிட்டே வந்து 2022 ஜூன் மாதம் 19 வந்திருக்கு. ஸோ அதை நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ 2022 19க்கு அப்புறம் கீழே இன்னும் குறையவே இல்லை. 20, 21, 22 அந்த ரேஞ்சிலேயே மார்க்கெட் இருந்துருக்கு. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா 2023 ஃபுல்லாகவே 20லேருந்து 22க்குள்ளே தான் இருந்துச்சு, 23. 2024லையும் இப்போ பார்த்தீங்கன்னா 22 தான் இருக்குது மார்க்கெட்டு. 22லேயே அந்த மெயின்டைன் பண்ணுறாங்க, 20க்கு மேலேயே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம மார்க் பண்ண இந்த 2003, 4, 2006, 2008, 2011, 2016, 2020, 2022 இதில் நம்ம பர்டிகுலராக ஒவ்வொரு மந்த்தும் அங்கே பார்த்துருந்தோம். அது எந்த மாதம் நம்ம சார்ட்டில் பார்த்துக்கலாம். இப்போ அதில் என்ன எவ்வளோ PE ratio இருந்தது, அப்போ nifty எவ்வளோ பர்சன்டேஜ் டவுன் ஆயிருக்குங்கிறத இங்கே நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். 2003 PE ratio 11 இருந்தப்போ மார்க்கெட் வந்து 49% கரெக்டாக இருந்தது. 2004 PE ratio 11.9 இருந்தப்போ மார்க்கெட் 35% கரெக்டாக இருந்தது. 2006 17.5 PE ratio இருந்தப்போ மார்க்கெட் 31% கரெக்டாக இருந்தது. 2008 12.1 PE ratio இருந்தப்போ மார்க்கெட் -60% கரெக்டாக இருந்தது. நான் அந்த பாயிண்ட் சம்திங்கோட ரவுண்ட் ஃபிகராக போட்டிருக்கேன், நீங்கள் அதை என்ன பாயிண்ட்லாம் கொடுக்கலையேன்னு நினைக்க வேண்டாம். 2011 பாருங்கள் 16 PE ratio இருந்தப்போ 28% மார்க்கெட் கரெக்டாக இருந்தது. 2016 PE ratio 18 இருந்தப்போ மார்க்கெட் -25% கரெக்டாக இருந்தது. 2020 கோவிடில் 19.6, சாரி 4 PE ratio இருந்தப்போ மார்க்கெட் 39% கரெக்டாக இருக்குது. இப்போ இது 2022 ரீசெண்டாக 19.5 PE ratio இருந்தப்போ மார்க்கெட் 18% கரெக்டாக இருந்தது. ஸோ இதுதான் நம்ம PE ratio எப்போல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கோ, கம்மியாக இருக்கோ, அப்போல்லாம் மார்க்கெட் நல்லா கரெக்டாக இருக்குது. ஸோ வேல்யூவேஷன் அப்போ பெட்டராக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே, அந்த PE ratio எப்படி nifty 50க்கு நீங்கள் சொல்லிட்டீங்க, அதை எப்படி எடுக்கிறது, எப்படி nifty 50க்கு PE ratio பார்க்குறதுங்கிறத நம்ம வீடியோட எண்டில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சார்ட்டில் அந்த பர்டிகுலர் மந்தில் எப்படி கரெக்டாக இருக்குங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அது போகிற nifty 50 2003 நாலாவது மந்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11.7 மே மாதம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அப்போ மார்க்கெட் எங்கே 2000லேருந்து 2003 வரைக்குமே கிராஜுவலாக டவுன் ட்ரெண்டு தான் இருந்திருக்கு. 49% கரெக்டாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2004 PE ratio 11.9 இருந்திருக்கு. அப்போ மார்க்கெட் என்ன நடந்திருக்கு பாருங்கள், -35% கரெக்டாக இருக்குது 2004. அதுக்கப்புறம் 2006 PE ratio 17.5 இருந்தப்போ மார்க்கெட்டு அதனோட ப்ரீவியஸ் ஹையிலேருந்து 31% கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் 2008 அதனோட PE ratio பார்த்தீங்கன்னா 12.1, மார்க்கெட்டு எங்கே இருக்குன்னா -60%. ஆக்சுவலாக 2008 தான் இது வரைக்கும் மார்க்கெட் ஹையஸ்ட்டு கிராஷ் நடந்திருக்கு, -60%. அதாவது nifty எங்கேருந்து விழுந்திருக்குன்னா அதனோட 6357லேருந்து வெறும் 3854 பாயிண்ட்ஸ் குறைஞ்சு 2500 பாயிண்ட்ஸில் வந்து நின்றுருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 60% மார்க்கெட் வந்து விழுந்திருக்கு 2008. அதுக்கப்புறம் 2011 பாருங்கள், அதனோட PE ratio 16 இருந்திருக்கு, மார்க்கெட் -28% ஃபால் ஆயிருக்கு. 2016 PE ratio 18, market வந்துட்டு 25% மைனஸில் விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிடு -39% 2020. அதுக்கப்புறம் 2022 PE ratio 19.5 வந்தப்போ மார்க்கெட் 18% ஆல் டைம் ஹைலேருந்து அதனோட ப்ரீவியஸ் ஹைலேருந்து கரெக்டாக இருக்குது. இப்போது மார்க்கெட்டோட PE ratio என்ன பேசியிருந்தோம், 22.5. அகெயின் இப்போ இந்த சார்ட்லேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மார்க்கெட் அட்லீஸ்ட் 20க்கு கீழேயாவது PE ratio இருந்தால் தான் மார்க்கெட் ஒரு வேல்யூவேஷன், அதாவது பெட்டர் கரெக்ஷனில் இருந்திருக்கு. அந்த டைமில் மார்க்கெட் அதுக்கப்புறம் நல்லா ரீபவுண்ட் ஆயிருக்கு. அதுக்காக நம்ம வெயிட் பண்ணுமா, மார்க்கெட் ரேலியை மிஸ் பண்ணுமான்னா, எஸ்ஐபி மூலியமாக நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் இல்லை ஸ்டாக்ஸை ஒரு எஸ்ஐபியில் மாதம் மாதம் ஒரு ஸ்டாக் பை பண்ணுறேன், இல்லை ஒரு எஸ்ஐபி மெத்தடில் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மெத்தடில் பை பண்ணுறோன்னா மார்க்கெட் எங்கே இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் கரெக்டானாலும் நீங்கள் அடுத்த 5 வருஷத்துக்கோ 10 வருஷத்துக்கோ மார்க்கெட்டில் பணம் போட்டுகிட்டே இருக்க போகிறீங்க, கம்மியாக வாங்கிட்டே இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஆவரேஜ் ப்ரைஸுங்கிறது கீழே இறங்கி வந்துகிட்டே இருக்கும். நம்ம அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்ல, மார்க்கெட் கரெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு. கரெக்டானா நீங்கள் எஸ்ஐபி அமௌண்ட்டை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆனால் லம்சமாக முதலீடு பண்ண போகிறீங்க, இப்போ தான் மார்க்கெட்டில் வந்து லம்சமாக முதலீடு பண்ண போகிறீங்க, ஒரு ஸ்டாக்கை பை பண்ண போகிறீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் PE ratio பார்க்கணும், மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் பார்க்கணும். அப்படி பார்த்தோன்னா இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம், மார்க்கெட் வந்து 22.5 இருக்குது. இது இறங்குமா சடனாக இங்கேயே இருந்து இறங்கிடுமா, இல்லை இன்னும் 22 நம்ம 29, 36லாம் PE ratio பார்த்தீங்க. ஸோ அப்படி பார்த்தோன்னா இன்னும் கூட மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராட்டையும் மார்க்கெட் இறங்கும் இல்லை இறங்காதுன்னு 100% சொல்ல முடியாது. அப்போ ரேலியை மிஸ் பண்ணக்கூடாதுன்னா எஸ்ஐபி ஒன்று தான் பெஸ்ட்டு மெத்தட் மார்க்கெட்டில். லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணணுன்னா கட்டாயமாக நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுதான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் பங்கு சந்தை பொறுத்த வரைக்கும். இப்போ அந்த நிஃப்டியோட PE ratio எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். nifty 50யோட PE ratio எப்படி பார்க்கணுன்னா, nifty 50யில் இருக்க எல்லா கம்பெனியோட மார்க்கெட் கேபிடலைசேஷனை ப்ளஸ் பண்ணிக்கணும். அதாவது market capitalisation of all Nifty 50யோட all companies. Nifty 50யில் இருக்க 50 கம்பெனியோட டோட்டல் மார்க்கெட் கேபிடலைசேஷன் என்ன, இதை கவுண்ட் பண்ணிவிட்டு அந்த nifty 50யில் இருக்க எல்லா கம்பெனியோட ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ், அவங்க டேக்ஸ் எல்லாம் பே பண்ண பிறகு இயர்லி ப்ராஃபிட் காட்டுவாங்களா, அந்த ப்ராஃபிட்டோட total profit divide by profit போட்டிங்கன்னா அதுதான் உங்களோட PE ratio. இது வந்துட்டு நம்ம ஸ்டாக்ஸ்க்கு எப்படி பார்த்துருப்போங்கிறதுக்கு ப்ரீவியஸ் வீடியோ இருக்குது, அந்த வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு கட்டாயமாக புரியும். இது நீங்கள் எல்லா விஷயமுமே கூகுள்லேயே இருக்குது. வழக்கம் போல் நம்ம சொல்கிறது தான், தெரியாத விஷயம்னு எதுவும் புதுசாக நம்ம கற்றுக் கொடுக்க ஆள் இல்லை, நம்ம கற்றுக்க தெரியலாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு கூகுள்லேயே how to find the Nifty PE ratio அப்படின்னு போட்டிங்கன்னா எல்லாமே வந்துடும். இது எல்லாமே கூகுளில் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கற்றுக்கணும், இன்னொருத்தர் எப்பயுமே பேன் பண்ணி இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தோன்னா nifty இப்போது 22.5 இருக்குது. இங்கேருந்து எப்போ அட்லீஸ்ட் 20 PE ரேஷியோவை கிராஸ் பண்ணுதோ, கீழே 20க்கு கீழே 18, 90 இல்லை 20, அட்லீஸ்ட் 20ஆவது வந்துச்சுன்னா நீங்கள் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத அந்த டைமில் மார்க்கெட்டில் நீங்கள் கம்பல்சரி பண்ணலாம். இங்கே காத்திருக்கிறது மட்டும்தான் மார்க்கெட்டில் நல்ல முதலீடு பண்ணுறதுக்கான சரியான நேரமாக இருக்கும். நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். பங்கு சந்தை தொடர்பான உங்களோட டெய்லி அப்டேட்டுக்கு என்னோட Telegram channel link கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட கொயரிஸ் எதனா இருந்ததுன்னா finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் ஒரு புது வீடியோவோட பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நியூவாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர் எல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்னும் பெட்டரான விஷயங்களை சொல்லித்தரதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் இதே நாள் இதே நேரம் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.